நண்பர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த வீடியோவில் தமிழ்நாடு ஆசிரியர் தகுதித் தேர்வு விரைவில் அறிவிப்பு, அதை பற்றிய தற்பொழுது செய்தித்தாளில் வந்த தகவலை நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். அதாவது ஆசிரியர் தகுதித் தேர்வுக்கான அறிவிப்பு விரைவில் வெளியிடப்பட இருக்கின்றது. இதையொட்டி விடைத்தாள்கள் ஸ்கேன் செய்யும் பணிக்கான ஒப்பந்த புள்ளிகளை ஆசிரியர் தேர்வு வாரியம் கோரியுள்ளது. மத்திய அரசின் இலவச கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின்படி பள்ளிகளில் ஒன்று முதல் எட்டாம் வகுப்பு வரை பணிபுரியும் இடைநிலை ஆசிரியர்களும் பட்டதாரி ஆசிரியர்களும் டெட் எனப்படும் ஆசிரியர் தகுதித் தேர்வில் கட்டாயம் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். தமிழகத்தில் தகுதித் தேர்வை ஆசிரியர் தேர்வு வாரியம் நடத்தி வருகிறது. தேசிய ஆசிரியர் கல்வி கவுன்சில் என்சிடிஇ விதிமுறைகளின்படி ஆண்டுக்கு இரண்டு தடவை டெட் தேர்வு நடத்தப்பட வேண்டும். ஆனால் ஆசிரியர் தேர்வு வாரியம் அதுபோன்று டெட் தேர்வை நடத்துவது கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டில் நடத்தப்பட வேண்டிய டெட் தேர்வு கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பிப்ரவரியில் நடத்தப்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு டெட் தேர்வுக்கான அறிவிப்பு ஏப்ரல் மாதம் வெளியிடப்பட்டு ஜூலையில் தேர்வு நடத்தப்படும் என்று ஆசிரியர் தேர்வு வாரியம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வருடாந்திர தேர்வு அட்டவணையில் அறிவிப்பு செய்திருந்தது. ஆனால் ஐந்து மாதங்கள் ஆகியும் தேர்வுக்கான அறிவிப்பு இன்னும் வெளியிடப்படவில்லை. இந்த நிலையில் ஆசிரியர் தேர்வு வாரியம் நடத்தும் போட்டித் தேர்வுகளில் பங்கேற்கும் தேர்வர்களின் விடைத்தாள்களை ஸ்கேன் செய்து தேர்வு முடிவுகளை வெளியிடுவதற்கான பணிகளை மேற்கொள்ள ஒப்பந்த புள்ளிகள் கோரப்பட்டுள்ளன. எனவே ஆசிரியர் தேர்வு வாரியம் டெட் தேர்வுக்கான அறிவிப்பை வெகு விரைவில் வெளியிடும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இதுவரை இணையவழி தேர்வாக நடத்தப்பட்டு வந்த டெட் தேர்வு இந்த முறை ஓஎம்ஆர் ஷீட் வடிவிலான தேர்வாகவே இருக்கும். இதற்காகவே ஓஎம்ஆர் ஷீட் விடைத்தாள்களை ஸ்கேன் செய்யும் பணிகளுக்காக ஒப்பந்த புள்ளிகள் கோரப்பட்டுள்ளதாக டிஆர்பி வட்டாரங்கள் தெரிவித்தன. இந்த மாதம் தேர்வுக்கான அறிவிப்பு வெளியாகும் பட்சத்தில் நவம்பர் மாதம் தேர்வு நடத்த அதிக வாய்ப்புள்ளது. இந்த பதிவு தற்பொழுது செய்தித்தாளில் வந்த பதிவு. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான டெட் தேர்வுக்கான அறிவிப்பு ஏப்ரல் மாதம் வெளியிடப்பட்டு ஜூலையில் தேர்வு நடத்தப்படும் என்று ஆசிரியர் தேர்வு வாரியம் தனது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான வருடாந்திர தேர்வு அட்டவணையில் வந்து அறிவித்திருந்தது. ஆனால் ஐந்து மாதங்கள் ஆகியும் தேர்வுக்கான அறிவிப்பு இன்னும் வெளியிடப்படவில்லை என்ற தகவலை வந்து வெளியிட்டுள்ளது. அதே போன்று ஏற்கனவே டெட் தேர்வுகள் வந்து ஆன்லைன் வழியாக நடைபெற்றது. ஆனால் தற்பொழுது ஓஎம்ஆர் ஷீட் வழியாக தேர்வுகள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக இந்த செய்தி தகவலில் வெளியாகியுள்ளது. இந்த மாத இறுதிக்குள்ளோ அல்லது அடுத்த மாத முதல் வாரத்திற்குள்ளோ இந்த தேர்வுக்கான NOTIFICATION வெளிவரலாம் என்று தகவல் வெளியாகியுள்ளது. இதற்கான தேர்வு நவம்பர் மாதம் நடைபெறும் என்றும் இந்த செய்தித்தாளில் தகவல் வெளியாகியுள்ளது. ஸோ அதனால் டிஎன்டெட் பேப்பர் ஒன்று மற்றும் பேப்பர் இரண்டு ஆகிய தேர்வுகளுக்கு தயாராக கொண்டிருக்கக்கூடிய நண்பர்கள் உங்களுடைய தேர்வுக்கான அனைத்து ஆயத்த பணிகளையும் முழுமையாக மேற்கொள்ளுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். இது போன்ற ஆசிரியர் தேர்வுகள் குறித்த தகவல்கள் மற்றும் போட்டித் தேர்வுக்கான அனைத்து பாடக்குறிப்புகளும் உடனுக்குடன் பெற எங்களது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.